ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பத்துமலை முருகன் மூலஸ்தானம் பார்க்கலாம். எந்த கோயிலுமே வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. நல்லா சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்தோம். இந்த கோயிலுக்கு போனாலும் எங்கே போனாலுமே ஷாப்பிங் தான், ஷாப்பிங் தான் அதிகமாக இருக்கும். தூரமாக நின்று எடுத்தது இந்த ஃபோட்டோ. நிறைய மண் பாத்திரங்கள் இருந்ததுங்க. எவ்வளோ பெரிய ஊருக்கு எவ்வளோ பெரிய கடைக்கு போனாலும் நமக்கு சாப்பிடணும்னு தோண வேண்டியது இந்த தான் குழிப்பணியாரம். குழிப்பணியாரம் சாப்பிட்டாச்சு. ஓகே, பாய், நன்றி.